சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றிய நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு எனது அருட்குருநாதர் பன்னிசை மாமணி தெய்வ தமிழிசை செல்வர் வே. சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் அடியார் பெருமக்களது திருவடிகளை நீல நினைந்து மற்றும் அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினமும் நாம் திரு ஆலவாயில் அருளி செய்த திருஞான சம்பந்த பெருமான் திருவடி போற்றி திருஞான சம்பந்த பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருக்கடை காப்பு முதல் மூன்றாவது தமிழ் வேதத்தில் 120வது திருப்பதிகம் திரு ஆலவாயில் அருளிய ஒரு பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் நமக்கு சிவபெருமான் திருவருள் அருளி இருக்கிறார். அன்பர் பெருமக்களை, நாம் நேற்றே இந்த பாடலை சிந்தித்தோம். இந்த பதிகத்தை இதில் ஆறாவது பாடலை இன்றைக்கி நம்ம சிந்திக்கிறோம். அதில் நம்ம குலச்சிறை நாயனார், நம்ம 63 நாயன்மார்களில் அவரும் ஒரு நாயன்மாராக திகழ்வர். அவருடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். மங்கையர்க்கரசியார் கூடவே சேர்ந்து சைவம் தழைக்க பெரும் தொண்டாற்றியவர். சைவம் தழைப்பதற்கு அவரும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட அடியார். இந்த அடியார்கள் எல்லாம் பார்த்தா எப்படி வழிபடுவார் தெரியுங்களா? பெருமானை வழிபட்டுக்கிட்டு வருகின்ற அடியார் பெருமக்களையும் ஞானசம்பந்தரை வரவேற்றதே அவர் தான் மதுரைக்கு. அப்படி ஒரு சிறப்பு மிக்க அந்த அடியார் தான் நமக்கு இந்த அடியார். இவருக்கு எப்படி தெரியுங்களா? தவம் பணியா, தவமாக கொண்டு அடியாரை பணிகின்றவர் இந்த குலச்சிறை நாயனார் அப்படின்னு இந்த பாட்டில் ஞானசம்பந்த பெருமானே இந்த அடியாரை பற்றி புகழ்ந்து பாடுறாருங்க. அப்படி ஒரு பெருமை வாழ்ந்த இந்த குலச்சிறை நாயனார், அவருடைய வரலாறு உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கலாம். அதனால் அதை சொன்னோம்னா ரொம்ப நேரம் ஆகும். ஆக இந்த பாட்டில் நமக்கு என்ன அருளை நமக்கு வழங்குகிறார் அப்படின்னா, எந்த அடியார் வந்தாலும் இந்த ஞானசம்பந்த சுவாமி சொல்லுவாங்க இல்லையா நமச்சிவாய பதிகத்தில், நல்லவர் தீயவர் எனாது நச்சினர் செல்லல் கட சிவமுத்தி காட்டுவ. எப்பா, நீ நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, நீங்கள் நமச்சிவாய மந்திரத்தை சொன்னீங்கன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு நன்மையே நடக்கும் அப்படின்னு அதில் சொல்லுவார் இல்லையா. குலமிகராகிலும் குலத்துக்கேற்பதோர் நலமிலன் நலமது கொடுப்பது நமச்சிவாயவேன்னு அந்த பதிகத்தில் சொல்லுவாங்க இல்லையா. அந்த பாடலை நம்ம அந்த மாதிரி எப்படிப்பட்ட அடியாராக வந்தாலும் நமக்கு இவர் சொல்லுவார் சிவசிவா திருநாவுக்கரசு பெருமான் திருவடி போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் சொல்லுவாங்க, நீ யாரை பார்த்து சிவம்னு கும்பிடணும் தெரியுமா அப்படின்னு ஒரு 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 வழியை காட்டுறாரு. இவங்கெல்லாம் உனக்கு சிவபெருமானுக்கு நிகரான அடியார்கள்ப்பா, அவங்களெல்லாம் நீ வணங்கணும்னு. எவரேனும் தாமாக விளாடதிட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் உள்கி அப்படிங்கிற அந்த பதிகத்தை நம்ம சிந்திக்கணும். ஈசன் திறமே பேணி, இவர் தேவர் அவர் தேவர்லாம் நீ போகக்கூடாது. இரண்டாட்டாது ஒழிந்து ஈசன் திறமே பேணி கவராதே தொழுமடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுதறியை காணலாமே அப்படிங்கிற அந்த கருத்தை இந்த நாயனார் எடுத்துக்கொண்டார். அந்த கருத்து தான் இந்த பாட்டுக்கு அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த குலச்சிறை நாயனார் அவர்கிட்ட அடியார் அப்படின்னு யாரு போனாலும் நல்ல குணங்களை உடையவராயினும் அந்த நல்ல குணங்கள் இல்லாதவராக இருந்தாலும், இந்த நாடு அந்த நாடுலாம் கிடையாதுங்க. எந்த நாட்டிலிருந்து வந்தாலும் நாடறிந்த உயிர்க்கடுய, அதாவது நான் வந்து சிவசிவ அந்தனர் குலத்தில் பிறந்தவன், நான் ஓதுவார் குலத்தில் பிறந்தவன், நான் அந்த குலம், எதுவுமே தேவையில்லை. நீ அடியார் என்ற ஒரு கோர்வையில் நீ போயிட்டீன்னா உன்னை வணங்கி உங்களை வணங்கி வரவேற்று உங்களுக்கு தேவையானதை கொடுக்கக்கூடிய ஒரு அன்பான அடியார் இந்த அடியார். அதைத்தான் இந்த பாட்டில் நமக்கு சொல்கிறாருங்க. எந்த ஊருக்காரன் எந்த நாட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, நாடறிந்த இந்த உயர்குடியில் பிறந்தவனாக இருந்தாலும் சரி, அப்படி உயர்ந்த குடியில் பிறக்காத தாழ்ந்த குடியில் பிறந்தவனாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட அடியார்கள் என்று அவர்களை பார்க்கும்போது அவர்களை வணங்கி வழிபடுதலையே தவமாக கொண்டவர் இந்த குலச்சிறை நாயனார். சிவசிவா சிவசிவா. நம்ம கிராமப்புறங்கள்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கும் இல்லைன்னு சிலர் மறுத்தாலும் அவரவர்கள் சிலருடைய மனசுக்குள்ள இந்த கருத்து வேறுபாடு ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. இவர் தாழ்ந்த குலத்தில் பிறந்தார், இவரை எப்படி நம்ம அடியாராக ஏற்றுக்கிறது, இவர் செய்கிறதெல்லாம் ஒரு தொண்டா அப்படின்னு அவர் இப்போ உதாரணத்துக்கு இவர் வந்து பறையர் இனத்தில் பிறந்தவர், நந்தனார் இனத்தில் பிறந்தவர், அவர் வந்து முடிவெட்டுற தொழில் பார்க்குறவர், இவர் வந்து செருப்பு தைக்கிற தொழில் பார்க்குறவர், அவர் வந்து இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க செய்கின்ற தொழிலை வச்சு அந்த அடியார் என்கின்ற ஒரு பக்குவத்தை கண்டாலும் சில பேர் அதை ஏற்றுக்கிறது இல்லை. அது அடியேன் நிறைய இடங்களில் பல சிரமங்களை பட்டிருக்கேன். நிறைய அடியார் பெருமக்கள் ஒதுக்கி வச்சதையே அடியனுக்கு நடந்திருக்குது. சரி, அதை விவரிக்கிற நேரம் இல்லை இது. ஆக யாராக இருந்தாலும், எந்த குலத்தில் பிறந்தவங்களாக இருந்தாங்களோ, உயர்ந்தவங்களாக இருந்தாலும், தாழ்ந்தவங்களாக இருந்தாலும், எந்த ஊருக்காரனாக இருந்தாங்களோ, நல்ல குணமோ அவனுக்கு கெட்ட குணமோ, அடியார் என்கின்ற அவர்களை திருநீரும் உருத்திராகத்தையும் போட்டு அடியார்களாக வருகின்ற அவர்களை வணங்கி வழிபடுதலையே தவமாக கொண்டவர் குலச்சிறை நாயனார் அப்படிங்கிறதை இந்த பாட்டில் சொல்றார். அத்தகைய குலச்சிறையார் வழிபடுகின்ற இந்த ஆலவாய் பெருமான் மான் ஏந்திய கையினரும் மூவிலை சூலத்தவரும் வேலரும் மூவிலை சூலத்தவரும் வேலரும் யானை தோலை போர்த்த நீலகண்டரும் கங்கையை தாங்கிய சடைமுடியை உடையவருமான சிவபெருமான் வீற்றிருந்து அருளும் திரு ஆலவாய் என்னும் திருத்தலம் இதுவே அப்படின்னு சொல்றார். பெருமான் வந்து அங்க எப்படி இருக்கிறாரு? அந்த ஆலவாயில மான் ஏந்திய கையோட மூவிலை சூலத்தோட வேலரும் யானைத்தோலை போர்த்த நீலகண்டருமாக கங்கையை தாங்கிய சடைமுடியை உடையவருமான சிவபெருமான் வீற்றிருந்து அருளும் இந்த ஆலவாயில விரும்பி வீற்றிருந்து அருளும் ஆலவா என்னும் திருத்தலம் இதுவே அப்படின்னு சொல்றாருங்க. அடியார்களை கும்பிடுறது தான் ஒரு தவமா அவர் செஞ்சிட்டு இருக்காருங்க. நிறைய பேர் தவம் பண்றதுன்னா காலையில எந்திரிச்சு போய் வீட்டில் உட்காந்து பூசை அறையில் ஒரு உத்தராகத்தை எடுத்துக்கிட்டு நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்றது தான் தவம்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் காட்டில் போயிட்டு யாரும் இல்லாத இடத்துல உட்காந்து அப்படியே நமச்சிவாய மந்திரத்தை சொல்றது தான் தவம்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் தவம் கிடையாதுங்க. தவம் என்பதே நம்ம மனசுக்குள்ள வேற்றுமை இல்லாத ஞானசம்பந்தருடைய பாடலை பாடுறது கூட தவம் தான். நீங்க திருமுறையை தொட்டு அது உங்களுடைய சிந்தையை இந்த சிவபெருமான் மீது திருப்பினீங்கன்னா அதுவே தவம் தான். அடியார்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுறது தவம் தான். அடியார்களை வணங்குறது ஒரு தவம் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவர் அதைத்தான் தவமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு உள்ள தவம் எது? அடியார் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவரை வணங்கி அவருக்கு தேவையானதை கொடுத்து அவர்களை வணங்குவதே இவருக்கு தவமாக செஞ்சுக்கிட்டு வர்றார். எனக்கு தவம் இதுதான்ப்பா. இப்போ நம்ம நாயன்மார்களோட எடுத்துக்கிட்டோம்னா எல்லாரும் தவம் பண்ணவங்க தான் இல்லையா? ஞானசம்பந்த பெருமான் பாடல் பாடுவதே தவமாக கொண்டவர். நம்ம திருநாவுக்கரசு சுவாமிகள் உழவாரப்பணி செய்வதை தவமாக கொண்டவர். இப்படி ஒவ்வொருவரும் ஒரு தவத்தை மேற்கொண்டவர்கள் தான், தவசிகள் தான். தூய மனது உடையவர்களும் தவசியர்கள் தான். அப்படி இந்த குலச்சிறை நாயனார் எப்படிப்பட்டவர்னா அடியார்கள் வழிபடுதலையே தவமாக கொண்டவர் அப்படின்னு நமக்கு இந்த பாட்டில் ஒரு உயர்ந்த இடத்துல வைக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இந்த வேற்றுமைகளும் இந்த ஜாதி வேற்றுமைகளும் இருக்கதான் செய்கிறது. அடியார் பெருமக்களே, நமக்கு நல்வழி காட்டிய நால்வர் பெருமக்கள் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அடியார் என்று வந்துவிட்டால் நீங்கள் ஜாதியை பார்க்காதீர்கள் என்றுதான் நமக்கு அங்கங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். ஏனென்றால் சைவ சமய வழிபாடு என்பது ஜாதியோ மதமோ இனமோ மொழியோ எதுவுமே இல்லாத ஒரு வழிபாடு, ஒற்றுமையே தழைத்தோங்கக்கூடிய ஒரு வழிபாடு. இந்த சிவ வழிபாட்டுக்குள்ள வந்தவங்க அடியார் என்ற ஒரு பதவியோடு இருக்கணுமே தவிர இவர் அந்த அடியார் இவர் இந்த அடியார் அப்படின்னு நம்ம வேற்றுமையை பார்க்கவே கூடாது, ஜாதி மதத்தை பார்க்கவே கூடாது, குலத்தொழிலை பார்க்கவே கூடாது. இது நமக்கு நாயன்மார்கள் காட்டிய வழி, நான் சொல்லலை. நமக்கு எல்லா நாயன்மார்களும் அதைத்தான் சொல்கிறாங்க. ஆக எப்படிப்பட்ட அடியாராக இருந்தாலும் அவரை நாம் வணங்குதலும் வழிபாடு செய்தோமேயானால் அப்பதான் நம்ம உண்மையான ஒரு சிவபெருமானை வணங்குவதற்கு தகுதி உடையவராக சிவபெருமான் நம்மளை ஏற்றுக்குவார். அதை விட்டுட்டு நீங்கள் அவர் அந்த ஜாதிக்காரர், அவர் அந்த கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, இவர் இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகக்கூடாது அந்த அப்படின்னு எப்போ ஒரு சிவபெருமானை வழிபடுகின்ற அடியார்கள் உத்தராகம் தரித்திருந்தாலும் அவர்கள் திருநீர் தரித்திருந்தாலும் அவருடைய உள்ள தூய்மை எவரேனும் தாமாக விளாடதிட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் உள்கி உவராத யார் அன்பு செய்கிறாங்களோ அவங்க தான் சிவபெருமானுக்கு அன்பான அடியார்கள் என்று பெருமான் ஏற்றுப்பார். நீங்கள் அப்படி ஜாதியோ மதமோ பேதமோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு தான் தேவாரம் படித்தாலும், எவ்வளவு தான் திருநீர் விட்டாலும், எவ்வளவு தான் பொதுநல சேவை செஞ்சாலும் உங்களை அடியார் என்ற அந்த பதவியை உங்களுக்கு தரமாட்டார். ஜாதி, மதம், தொழில், இனம் இதெல்லாம் பார்க்காம திருநீரும் உத்தராகத்தையும் விரும்பி அணிகின்ற அடியார் பெருமக்களை சிவமாகவே கண்டு வணங்கி வழிபாடுதல், மாகேஸ்வர பூஜை செய்தல், உணவருந்துதல், அவர்களுக்கு தேவையான செஞ்சாதான் உனக்கு அடியாருங்கிற பதவி பட்டம் உங்களுக்கு சிவபெருமான் கொடுப்பார். அது வரைக்கும் நீங்களா சொல்லிக்கலாம், எனக்கு நான் அடியார், நான் அடியார், நான் சிவனடியார் அப்படின்னு நீங்க தற்பெருமைக்காக சொல்லிக்கலாம். உனக்கு அடியாருக்கு உண்டான தகுதிகள் எல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் நம்ம வளர்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு நான் அடியார்னு. இப்போ என்னெல்லாம் சொன்னீங்கன்னா இன்னும் நான் அடியார் ஆகிறதுக்கு முயற்சி கூட பண்ணல. நான் ஒரு அடியார் ஆகிறதுக்கு தகுதி என்கிட்ட இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏதோ தேவாரம் பாடுறேன் அவ்வளோதான். மற்றபடி அடியார்களை போற்றணும், மதிக்கணும், அந்த மாதிரி உயர்ந்த இடத்துல எனக்கு பெருமான் அதெல்லாம் இன்னும் எனக்கு வந்து தரலை. அடியார் ஆகிறதுக்கு முயற்சியை தான் செய்கிறேன், ஆனால் இன்னும் அடியாராக ஆகலை. அப்போ அடியார் என்பது என்ன? எவராக இருந்தாலும் திருநீரும் சாதனமும் கண்டால் அவரை போற்றி வணங்கி வழிபாடு செய்து இந்த பிறவியிலே சிவபெருமானுக்கு அடியார் என்ற பதவியை சிவபெருமானா ஏற்றுக்கிற கூடிய ஒரு பக்குவத்தை நாம் வளர்த்து ஜாதி மதத்தை எல்லாம் விட்டு ஒழித்து சிவபெருமானுக்கு அடியார்கள் அப்படிங்கிற அந்த அடியார் என்ற உயர்ந்த பட்டத்தை மற்றவர்கள் பார்த்து நமக்கு கொடுக்கணும், நாமளே சொல்லிக்கக்கூடாது. ஆக எப்படிப்பட்டவராக இருந்தாலும் திருநீரும் சாதனமும் அவர்கள் அணிந்திருந்தால் அவர்களே சிவமாக பணிந்து ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடு இல்லாமல் சமாதானத்துடன் சைவப்பணியை களத்தில் இறங்கி சிவபெருமானுடைய திரு ஆலயங்களுக்கு உழவாரப்பணி செய்தல். இப்போ அப்படி உழவாரப்பணி செய்ய முடியல, போகிறதுக்கு முடியாதவங்க ஏதோ அவங்களால முடிஞ்சது ஒரு 50 ரூபா 100 ரூபாய்க்கு காய்கறி வாங்கி தரலாம் அந்த உழவார பணி செய்கிறவங்களுக்கு. கோயிலை சுத்தம் பண்ணுற பணியை பார்க்குற இன்றைக்கி எத்தனையோ அறக்கட்டளைகள், எத்தனையோ அடியார் திருக்கூட்டங்கள் அப்படி இன்றைக்கி உழவார பணிக்குன்னே தனியாக செஞ்சிட்டு இருக்காங்க. உங்களால் நேரம் இல்லை, செய்ய முடியலன்னா உங்களால் முடிஞ்சதை ஒரு 100 ரூபாய்க்கு அங்கே உழவார பணி செய்கிறவங்களுக்கு ஒரு காய்கறியை வாங்கி தரலாம், ஒரு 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 200 ரூபாய்க்கு ஒரு அரிசியை வாங்கி தரலாம், ஒரு 300 ரூபாய்க்கு ஒரு பருப்பு வாங்கி தரலாம், ஏதாவது ஒரு ஆயிலை வாங்கி தரலாம், இல்லை அந்த கோயிலுக்கு ஒரு எண்ணெய் இல்லை விளக்கு இல்லைன்னா அது வாங்கி தரலாம். ஏதாவது ஒரு வகையில் நாம் சிவப்பணியை செய்தால்தான் நமக்கு சிவபெருமான் அருளுவார். அதுதான் நாவுக்கரசு பெருமானார் சொல்லுவார், இறப்பவர்க்கு ஈய வைத்தார், ஈபவர்க்கு அருளும் வைத்தார். ஈதல் அப்படின்னா பிறருக்கு செய்யணும், ஈபவர்க்கு அருளும் வைத்தார். யாரெல்லாம் மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் கொடுத்து உதவுறாங்களோ அவங்களுக்கு தான் அருள் அப்படிங்கிறாரு.
அதை விட்டுட்டு வர்றதை பூரா எனக்கு எனக்கு என் பிள்ளைக்கு என் முப்பாட்டனுக்கு அப்படின்னு என் பாட்டை சொத்து எனக்கு எனக்கு அப்புறம் நான் சம்பாதிக்கிறது என் பிள்ளைக்குன்னு இப்படியே நம்ம சேர்த்துக்கிட்டே போனோமா. கறக்குதல் அப்படின்னா எல்லாத்தையும் நம்மளே பதுக்குதல். கறப்பவர் தங்களுக்கெல்லாம் கரு நரகங்கள் வைத்தார் அப்படிங்கிறார் சுவாமி. எப்பா எவ்வளவு காசு வந்தாலும் பிறருக்கு கிள்ளி கொடுக்காம, எச்சி கையால் காக்கா ஓட்டாம, நீயே வேணும் வேணும் வேணும்னு ஒரு கோயில் திருப்பணிக்கு கொடுக்காம, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யாம, ஒரு பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடாம இப்படியே நீ சேர்த்து வச்சினா உனக்கு கடைசியாக கிடைப்பது கடு நரகம் தாண்டான்னு நாவுக்கரசர் சொல்றாருங்க, நான் சொல்லலை. ஆக அடியார் பெருமக்களே, அடியார் பெருமக்களை வணங்க வேண்டும், உழவாரப்பணி செய்பவர்களுக்கு உதவ வேண்டும், சிவாலயங்களுக்கு விளக்கேற்றுதல் வேண்டும், சிவாலயங்களுக்கு வழிபாடு செய்யணும். கோயில் கும்பாபிஷேகம்னு வந்தால் நம்மளால் ஒரு 10 ரூபா முடிஞ்சாலும் நம்மளோட கொடுக்கணும். அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் எல்லாமே ராஜாக்கள் காலத்தில் எப்படின்னா 6 மடங்கு நமக்கு விளைஞ்சதுன்னா அந்த 6 மடங்குல ஒரு மடங்கை அந்த மன்னனுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். ஏன் அந்த மன்னன் அதை வாங்கினா அப்படின்னா, அன்னைக்கு டேக்ஸின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அதை ஏன் அந்த மன்னன் வாங்கினான்னா, அதை வாங்கி சேமித்து வைத்து இல்லாத மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு அவங்களுக்கெல்லாம் அதை சரிசமமாக பிரித்து கொடுத்தான். அதுதான் அன்னைக்கு உள்ள ஆட்சி முறை. நெல் விளைஞ்சதுன்னா 6ல் 1 பங்கு அரசனுக்கு அப்படிங்கிறது அன்னைக்கே உள்ள சட்டம். இதை தெய்வ சேக்கிழார் பெருமான் நம்ம திருமுறை பெரிய புராணம் ஆரம்பிக்கும் போதே அதில் சொல்லுவார், ராஜராஜனுடைய வரலாறுல சொல்லுவார். அப்படி இருக்கு அப்படிலாம். ஆக நம்ம செய்கின்ற தானங்களும் தர்மங்களும் தான் நம்மை உயர்ந்த இடத்துக்கு கொண்டுட்டு போவோம். நம்ம இலகிய மனசோட வாழணும், ரொம்ப கல்லு மனசோட வாழக்கூடாது. இப்படி தான் இந்த திருமுறை தேவாரங்கள் சொல்லுது, நான் சொல்லலை. அதனால் அடியார் பெருமக்களே, எல்லாரும் அவரவர்களால் இயன்றதை சிவாலயங்களுக்கும் சிவாலய திருப்பணி செய்பவர்களுக்கும் உழவாரப்பணி செய்பவர்களுக்கும், அதோடு மட்டுமல்ல, ஒரு பெரிய கோயிலுக்கு போகிறோம், அங்கே ஒரு ஓதுவார் பாடிக்கிட்டு இருக்காரு, அந்த ஓதுவாருக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும். போகிறோம், ஒரு தேவாரத்தை விரும்பி கேட்டோம், ஆஹா நல்ல தேவாரம், இதில் இவ்வளோ பொருள் இருக்காங்கிறத பார்த்து நம்மளால் முடிஞ்சதை ஒரு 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 50 ஒரு 10 20 அவருக்கு கொடுத்துட்டு வரணும். இது நான் சொல்லலை, சிவபெருமான் தான் சொல்கிறார். சிவபெருமானே 11வது தமிழ் வேதத்தில் சொல்கிறார், தேவாரம் பாடுகின்ற தேவாசிரியர்களுக்கு, அந்த தேசிகர்களுக்கு நம்மளால் இயன்ற உதவியே கொடுக்க வேணும் அப்படின்னு பாணபத்திரருடைய வரலாறு வரும்பொழுது நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். அப்படி நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையை ஒரு தவமாக, ஏதாவது ஒரு தொண்டை தவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு வாழ்ந்து சிவபெருமானுடைய அருளை பெற்று அவன் அடியார் பெருமக்களுக்கு நன்மைகளை செய்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று நாம் என்றும் நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். இந்த பாடலை பாட மறந்துவிட்டேன், மன்னிக்கவும் அடியார் பெருமக்கள். இந்த பாடலை இதே பூபால ராகம், புறநீர்மை பண், ஆதி தாளம், இதை உங்களுக்கு பண்ணோடு பாடுவது எப்படி அப்படிங்கிற தருணத்தில் உங்களோடு நான் இப்பொழுது பாடி பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
நலமிலராக நலமதுண்டாக நாடவர் நாடறிகின்ற குலமிலராக குலமதுண்டாக தவம் பணி குலச்சிறை பரவும் தவம் பணி குலச்சிறை பரவும் கலைமலி கரத்தன் மூவிலை வேலன் கரியுரி மூடிய கண்டன் அலைமலி பூனல் சேர் சடைமுடி அண்ணல் அலைமலி பூனல் சேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே ஆலவாயாவதும் இதுவே. திருச்சிற்றம்பலம். இரண்டாவது ராகத்தில் எளிமையாக பாடக்கூடிய ராகம் இது. திருச்சிற்றம்பலம். நலமிலராக நலமதுண்டாக நாடவர் நாடறிகின்ற குலமிலராக குலமதுண்டாக தவம் பணி குலச்சிறை பரவும் கலைமலி கரத்தன் மூவிலை வேலன் கரியுரி மூடிய கண்டன் அலைமலி புனல் சேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. அலைமலி பூனல் சேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. திருச்சிற்றம்பலம். இப்படி இந்த பாட்டு நமக்கு அழகாக பண்ணோட பாடலாம். அனைத்து அடியார் பெருமக்களும் இது போன்ற பாடல்களை தினமும் பூசை அறையில் ஒரு பாட்டை பாடி மகிழ்ந்து அவன் அருளை பெற்று நாளும் வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. ஏன் தெரியுமா? ஆலவாய் சிவனடியே நாம் எல்லாம் சிந்திக்க பெற்றோம்.
அப்படி சிந்தித்ததுனால ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க, கெட்டதையெல்லாம் நம்மளை விட்டு போய் அரன்நாமம் எங்கும் சூழட்டும். ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க, இந்த வையகம் எல்லாம் நன்மை பெறட்டும். ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே அப்படிங்கிறாரு. இந்த வையகத்தில் இருக்கிற எல்லாரும் துன்பத்தை இல்லாமல் எல்லாரும் இன்பமாக வாழணும்னு சுவாமி சொல்கிறாரு தன்னுடைய பதிகத்தில் ஞானசம்பந்த பெருமான். அப்படி அனைவரும் எல்லா ஜீவராசிகளும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய ஆலவாய் பெருமானை வேண்டி அமைகிறேன். அடியார்க்கு அடியேன் சிவபாலா சிவா. திருச்சிற்றம்பலம்.